வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா குன்னூரில் கோலாகலமாக அதிமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. தமிழகம் முழுவதும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா அதிமுகவினர் சார்பில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதேபோன்று நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நகரச் செயலாளர் சரவணகுமார் ஏற்பாட்டில் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு அதிமுக மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமை வகித்தார். முன்னதாக நடைபெற்ற ஊர்வலத்தில் லாலி மருத்துவமனையிலிருந்து ஜெயலலிதாவின் உருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு செண்டை மேளங்கள் முழங்க அதிமுகவினர் ஊர்வலமாக அண்ணா சிலை வரை வந்தடைந்தனர். அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்பு பிறந்தநாள் கேக்கை வெட்டி அனைவருக்கும் வழங்கி கோலாகலமாக கொண்டாடினர். தொடர்ந்து ஆயிரம் கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் மணி, அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சாந்தி ஏராமு, மாநில இளைஞரணி இணைச் செயலாளர் பாலநந்தகுமார், குன்னூர் ஒன்றிய செயலாளர் ஹேம்சந்த், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் சத்தார், ஏடிபி தொழிற்சங்கத்தை சேர்ந்த ஜெயராமன், இளைஞரணி மாவட்ட செயலாளர் குருமூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர். பின்பு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, நகரிய சார்பு அணியினர், பேரூராட்சி கிளைக்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.